பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த அற்புதமான சத்தியங்களை கேட்கும்படியாக நான் ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்லவர் பாருங்க. கடந்த நாள்லேயும் கூட கர்த்தர் எவ்வளோ நல்லவர், அவர்னால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவருடைய வார்த்தையின்படி நடக்குமோ நடக்காதோன்னு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்க. கர்த்தருடைய கை குறுகவில்லை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இன்றைக்கும் கூட தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எதெல்லாம் முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நம்ம ஆண்டவர் முடிச்சு காட்டுவார். இது எப்படி ஆகும், இது எப்படி நடக்கும்னு இப்போ கேள்வியோடும் சந்தேகத்தோடையும் இந்த சத்தியத்தை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா, நீங்க மனசுல நினைச்சிட்டு இருக்கிற காரியம், நீங்க முடியாதுன்னு நினைக்கிற காரியத்தை நம்ம ஆண்டவர் வந்து முடித்து காட்டுகிற தேவனா இருக்கிறார். அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். கண்டிப்பா கர்த்தருடைய வார்த்தையின்படி நடந்தேதான் தீரும் பாருங்க. இது நம்மளுடைய பலத்தினாலேயோ நம்மளுடைய பராக்கிரமத்தினாலேயோ இல்லை, நம்மளுடைய ஞானத்தினால் அல்ல, நம்மளுடைய நற்கிரியைகளினால் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். நீங்களும் நானும் எது நினைச்சாலும் இல்ல, ஆண்டவருடைய ஆவி, கர்த்தருடைய ஆவியினால நம்மளுடைய இருதயத்தின் வாஞ்சைகள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார் பாருங்க. நம்ம அவர் மேல நம்பிக்கையா இருக்கும் பொழுது, அவருடைய மகிமைக்காக நம்ம காரியங்களை செய்யணும்னு நினைக்கும் போது அது எல்லாவற்றையும் அவர் வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் அற்புதமான ஆண்டவர் பாருங்க. சகரியாவின் புத்தகம் பழைய ஏற்பாட்டுல 4வது அதிகாரம் 6வது வசனம், சகரியா 4:6. அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, இது எப்படி நடக்கும், இந்த கொஞ்சம் பணத்தை வச்சு எப்படி இந்த மாசம் பூரா என்னால ஓட்ட முடியும், இதை வச்சு நான் எப்படி இத்தனை தேவைகளை சந்திக்க முடியும், இதுல வச்சு நான் எப்படி இந்த இஎம்ஐ கட்ட முடியும், இந்த வீட்டை கட்ட முடியும், இதுக்கான இது நிச்சயமா முடியவே முடியாது, தலைகீழா நின்னா கூட முடியாது, இந்த மாதிரி தான் எண்ணங்கள் மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு பாருங்க. இப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் நம்ம வெளியேற்றணும் பாருங்க. நம்ம வாயை திறந்து முடியாம இருக்கிற சூழ்நிலையில, கடினமான சூழ்நிலைகள்ல பாருங்க, கண்ட வார்த்தையை பேசிடுவோம், அவிசுவாசமான வார்த்தைகளை ரொம்ப ஈஸியா பேசிடுவோம். ஆனா கர்த்தருடைய வார்த்தை வரும்போதுதான் அந்த இடத்துல அந்த காரியம் நடக்கும். பாருங்க, ஏன் இந்த காரியம் நடக்காம இருக்கு அப்படின்னா, அந்த இடத்துல நம்ம கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு வர்றதில்ல. இது எப்படிப்பா முடியும், இதெல்லாம் நாங்க தலைகீழ நின்னா கூட எங்க குடும்பத்துக்கெல்லாம் இது தகுதி இருக்கா, இது நடக்குமா அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம் பாருங்க. அந்த இடத்துலதான் கர்த்தருடைய கிருபை. அதுக்குதான் இந்த வசனத்தை முதல்ல சொன்னேன். பலத்தினாலும் அல்ல, நம்மளுடைய பலத்தினால அல்ல, நம்மளுடைய ஞானத்தினாலேயோ, நம்ம கிட்ட இருக்கிற பணத்தின் அளவின்படியோ, நம்ம கிட்ட இருக்கிற சொத்தின்படியோ அல்ல, நம்ம கிட்ட இருக்கிற எதனாலேயோ அந்த காரியம் நடக்க போறதில்ல. ஆனா என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். சேனைகளின் கர்த்தர் என்ன சொல்றாரு? நீ இப்படி முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிற காரியம் என்னால கை கூடி வரும், என்னுடைய ஆவியினால நடக்கும். இப்போ இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே, கர்த்தாவே உம்முடைய ஆவியினால எனக்கு இந்த காரியம் நடக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். நான் இந்த இடத்துல போய் இந்த படிப்பை படிக்கணும்னு நினைக்கிறேனே, இந்த கனடா தேசத்துக்கு போகணும், இந்த ஆஸ்திரேலியாவுக்கு போகணும், இந்த ஆப்பிரிக்காவுக்கு போகணும், ஊழியத்துக்கு இந்த இடத்துக்கு போகணும், இங்க இதை படிக்க போகணும், இன்னும் என்னென்னமோ ஆசைகள் இருக்குது. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். டாக்டர் சொல்லிட்டாங்க, அவங்க ரிப்போர்ட்டே கொடுத்துட்டாங்க, இப்படி குழந்தை பிறக்கறதுக்கு எனக்கு சாத்தியமே இல்லையா, நார்மல் டெலிவரி எனக்கு சாத்தியமே இல்லையாமா, இப்படியெல்லாம் ரிப்போர்ட் வந்துருச்சு. கர்த்தர் சொல்றாரு, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். முடியாம இருக்கிற சூழ்நிலையில டாக்டர்ஸோட ரிப்போர்ட்டை சொல்லாதீங்க. இது அவ்வளவுதான், கேன்சர் ஃபைனல் ஸ்டேஜ் ஆமா, முடிஞ்சு போச்சாமா, எல்லாமே முடியிற இதுக்கு வந்துருச்சாமா, அதை பேசாதீங்க. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசத்தோடையும் அதிகாரத்தோடையும் இப்படி வார்த்தையை எடுத்து பிரச்சனைக்கு மத்தியில பேசி பாருங்க, நிச்சயமாய் அந்த வார்த்தை நிறைவேறும் இயேசுவின் நாமத்தினால. பாருங்க, இப்ப இதே மாதிரி ஒரு பெண்ணு கேட்கிறா பாருங்க, லூக்கா 1வது அதிகாரம். கிறிஸ்மஸ் டைம்ல மட்டும் நம்ம இந்த வார்த்தைகளை தியானிக்கிறது இல்ல, ஒவ்வொரு நாளும் பாருங்க. லூக்கா 1வது அதிகாரம் 6-7 வசனத்தை நம்ம வாசிப்போம். அங்க சகரியா எலிசபெத் என்ற ஒரு கணவன் மனைவியை பார்க்குறோம். அவங்க வயசான கிழவனும் கிழவியுமா இருக்காங்க. அந்த ஸ்திரீ எலிசபெத்து மலடியா இருக்கிறா. பாருங்க, 6வது வசனம் 7வது வசனம், லூக்கா 1:6-7.
அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியேயும் நியமங்களின்படியேயும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். எலிசபெத்து மலடியாய் இருந்தபடியினால் அவர்களுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது. இருவரும் வயது சென்றவர்களாயும் இருந்தார்கள். ரெண்டு பேரும் வயசானவங்க, பிள்ளை இல்லாம இருந்திருக்கு. எலிசபெத்து மலடியா இருந்திருக்கா. பாருங்க, தூதன் வந்து இந்த சகரியா கிட்ட சொல்றா. சகரியா 12வது வசனம், சகரியா அவனை கண்டு கலங்கி பயம் அடைந்தான். ஒரு தூதன் வந்து இவன் தூப கலசத்தை வச்சு இதுல தூபம் காட்டிட்டு இருக்கும்போது ஒரு தூதன் இவனுக்கு வந்து தோன்றி உனக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்றான் பாருங்க. 13வது வசனம், தூதன் அவனை நோக்கி, சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் மனைவியாகிய எலிசபெத்து உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக அப்படின்னு சொல்லும்போது இவனுக்கு வந்து அது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அதனால ஆண்டவர் சொல்லிட்டாரு, குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீ வாய் பேசாம ஊமையா இருப்ப. என்ன இவன் வாயை வச்சு அவிசுவாசமா அதை இதையும் பேசி பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, அவனுடைய வாயை குழந்தை பிறக்கிற வரைக்கும் மூடிட்டாரு பாருங்க. ஆனா குழந்தை பிறக்குது, அதுக்கப்புறமா அவனுடைய வாய் திறக்கப்படுது. மனுஷங்களால இதை நினைச்சு பார்த்தா கிழவனும் கிழவியுமா இருக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேத்துக்கும் எப்படி குழந்தை பிறக்கும்? 18வது வசனம் பாருங்க. அப்பொழுது சகரியா தேவதூதனை நோக்கி, இதை நான் எதினால் அறிவேன்? எதனால நான் இதை தெரிஞ்சுக்குவேன்? நான் கிழவனாயிருக்கிறேன். அவனோட சூழ்நிலையை பேசிட்டு இருக்கிறான். கிழவனாயிருக்கிறேன், என் மனைவியும் வயது சென்றவளாயிருக்கிறாளே என்றான். பாருங்க, தேவ சன்னிதானத்திலிருந்தே ஒரு தூதன் தோன்றி வந்து இத சொல்றான். அதை இவனால நம்ப முடியல. இது எப்படி நடக்கும்? நான் கிழவனும் கிழவியுமா இருக்கேன். இன்றைக்கு நம்ம இப்படிதான் பேசிட்டு இருக்கிறோம். எப்படிங்க எனக்கு இது சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி நம்ம இப்படிதான் ஆண்டவரையே கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். பாருங்க, 37வது வசனம் பாருங்க. 37, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிற காரியத்துக்கு ஆண்டவர் பதில் சொல்றாரு. தேவனால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. இதே மாதிரி சகரியாவுக்கு தோன்றின இதே தூதன் மரியாளுக்கும் வர்றாங்க. ஏசாண்டவருடைய அம்மாக்கு மரியா கிட்ட வந்து சொல்றாங்க பாருங்க. அந்த வசனத்தை பார்ப்போம். 34வது வசனம் பாருங்க. 34, 35, லூக்கா அதே அதிகாரம் 34, 35. அதற்கு மரியாள் தேவதூதனை நோக்கி, இது எப்படி ஆகும்? புருஷனை அறியேனே என்றால். இவ்வளவு நார்மலா பேசுறா, நான் புருஷனை அறியேனே, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அடுத்தது 35வது வசனம் பாருங்க.
தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்தாவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும். உன்கிட்ட பிறக்கிற குழந்தை தேவனுடைய குமாரன் எனப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. 36வது வசனம் பாருங்க. இதோ உனக்கு இனத்தாளா இருக்கிற எலிசபெத்தும் தன் முதிர் வயதிலே ஒரு புத்திரனை கற்பந்தரித்திருக்கிறாள். மலடி எனப்பட்ட அவளுக்கு இது 6ஆம் மாதம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். பாருங்க, மலடின்னு சொல்லப்பட்ட அவளுக்கு ஆண்டவர் தோன்றி பாருங்க, உனக்கும் ஒரு முதிர் வயதுல நீ ஒரு குமாரனை பெறப்போற அப்படின்னு சொல்லி சொல்லி அதே மாதிரியே குழந்தை பிறக்குது பாருங்க. நம்ம அதாவது நார்மலா நம்ம கண்ணுல பாக்குறத தான் பேசிட்டு இருக்கிறோம், டாக்டர்ஸ் சொல்றதை தான் பேசுறோம், அதை தான் நம்புறோம். உலகம் என்ன சொல்லுதோ, டிவி என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம நம்புறோம் பாருங்க. நியூஸ் பேப்பர்ல என்ன போடுறாங்களோ, நேச்சுரலா எது நடக்குதோ அதை தான் நம்புறோம். கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுது? நீங்க பிரச்சனைகளை பார்க்காதீங்க, உங்ககிட்ட இருக்கிற குறைகளை பார்க்காதீங்க, அவருடைய வார்த்தையின் மேல உங்க நம்பிக்கையை வைங்க, அவருடைய வார்த்தையின் மேல உங்க விசுவாசத்தை வைங்க. தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, அவருடைய கை குறுகவில்லை அப்படிங்கிற வசனங்களை நம்புங்க. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலேயே ஆகும்னு கர்த்தர் சொல்லி இருக்கிறாரு. அதனால நான் அவரை நம்ப போறேன். அவருடைய ஆவி எனக்குள்ள வரும்போது நான் பரிசுத்த ஆவியினால நிரம்பி நான் கர்ப்பவதி ஆக போறேன். இந்த மாதிரி இன்னைக்கு யார் யாரெல்லாம் விசுவாசத்தை பேசுறாங்க, இப்படி நீங்க பேசி பாருங்க. இது சடுதியில நடக்குமா நடக்காதான்னு நீங்க டெஸ்ட் பண்ணியே பாருங்க. யார் யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைகளை பேசுறாங்களோ, நம்ம நேச்சுரலா பேசாம பாக்குறத பேசாம கர்த்தருடைய வார்த்தையின்படி நம்ம பேசும் பொழுது நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் சீக்கிரமா நடக்கிறத நம்ம பார்ப்போம் பாருங்க. கர்த்தருடைய ஆவியினால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை பாருங்க. நம்ம பார்க்கிற சூழ்நிலைகளை பேசாதபடி பார்க்காம இருக்கிற எது நடக்கணுமோ, எது ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறாரோ, நான் நிச்சயமாய் பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளுவேன், என் குடும்பத்துல இந்த காரியம் நிச்சயமாய் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாச வார்த்தைகளை கட்டவிழ்க்கும் பொழுது நிச்சயமாய் அந்த காரியங்கள் நடக்கும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல. ஆண்டவர்கிட்ட போய் நம்ம கேள்வி கேட்டிருக்கிறல, இதை எதனால ஆண்டவரே அறிஞ்சுக்குவேன், எப்படி ஆண்டவரே எனக்கு இது நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை போய் நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்காம, நீர் நல்லவர் ஆண்டவரே, நீர் நிச்சயமாய் செய்வீர், உம்முடைய வார்த்தையின்படிதான் நடக்கும், நான் நம்புறேன். உங்க மரியா கடைசியில ஒத்துக்கிறா, உம்முடைய வார்த்தையின்படியே ஆக கடவுதுன்னு. அதே மாதிரி தேவனுடைய குமாரனை பெற்று எடுக்கிறாள் பாருங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்லவர் பாருங்க. நம்ம நேச்சுரலா செங்கடல் வந்து எப்படி பழக்க போகுதுன்னு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளேயே செங்கடலுக்குள்ளேயே ஆண்டவர் வழியை வச்சிருந்தாரு. உன் கையில் இருக்கிற கோலை நீட்டு மோசேன்னாரு. மோசே கோலை நீட்டுனா அழகா செங்கடல் பிளந்துருச்சு பாருங்க.
உலர்ந்த தரை வழியாய் வெட்டாந்தரையில இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து போனாங்க பாருங்க. கர்த்தர் ரொம்ப நல்லவர். நீங்க எதெல்லாம் முடியாது, இது சாத்தியம் இல்லைன்னு நினைச்சிருக்கீங்களோ அதை ஆண்டவர் முடித்து காட்டுகிற ஆண்டவராய் இருக்கிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை பிரியமானவர்களே. இன்றைக்கும் அவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்க, வாயை திறந்து கர்த்தருடைய வார்த்தைகளை பேசுங்க. பிரச்சனைகளை பார்க்காம ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை பாருங்க. நிச்சயமாய் உங்கள் காரியங்கள் ஜெயமாய் மாறும். நீங்க வெற்றியின் மக்கள். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் பாருங்க. நம்ம உலகத்தை ஜெயிப்பதற்காகவே பிறந்தவர்கள் பிரியமானவர்கள். எதுக்காகன்னா அவர் நாமம் பிரஸ்தாபப்படும்படியாக அவர் நம்மளெல்லாம் சிருஷ்டித்து வச்சிருக்கிறாரு. அப்ப நம்ம அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக, உலகம் எதை முடியாதுன்னு சொல்லுதோ அதை நம்ம செய்து முடிக்கிறவர்களாக இருக்கணும். அது நம்மளுடைய பலத்தினால் அல்ல, நம்மளுடைய பராக்கிரமத்தினால் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.